உலகெங்கும் உள்ள அன்பான sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம்னாவே உடனே நமக்கு எல்லாருமே ஞாபகம் வருது என்னக்கா, பெருமாள் கோயில் போகணும், துளசி தீர்த்தம் குடிக்கணும். ஸோ இந்த பித்திருக்களுக்கு உண்டான மகாலயம் சொல்லக்கூடிய அந்த தேய்பிறையில் வரக்கூடிய விஷயங்கள், மகாலயம் பித்திருக்கள் தோஷம் இது அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம். இன்னொன்று என்னென்னாக்கா, நிறைய பேருக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் சொல்லியிருக்காங்க, இந்த புரட்டாசி மாதத்துக்குள்ளே இருக்க என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி, புரட்டாசினாவே புரட்டு, அதுக்கப்புறம் ஆசி ஆசீர்வாதம் வாங்குது. அதாவது என்னன்னாக்கா, நம்ம வாழ்க்கையில் இருந்த நம்ம செய்த கர்மங்களை புரட்டி போடுவது, புரட்டி தீர்வளிப்பது, புரட்டி சரி பண்ணுவது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் இதை வந்து நம்ம சொல்லணும்? ஏன்னா ஆத்மகாரகன் பார்த்தீங்கன்னா காலபோஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல இருப்பார். ஸோ ஆறாம் இடம் என்பது மறைவிசனம். ஸோ அப்போ இந்த காலகட்டம் வந்து நமக்கு வந்து ஒரு இயற்கையாகவே ஒரு ஃப்ரீ டைம், தன்னை சீரமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சமயம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஆறாம் பாவம் மறைவுஸ்தானம், நோய் பிணி இருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்மளோட கர்ம வினைகளை புரட்டி படிப்பாங்க, அடியில் இருக்க ஃபைலுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான நம்ம இந்த மூதாதையர் பித்திருக்களுக்கு உண்டான, ஏன்னா மூதாதையரோட தொடர்புகள் வந்து நம்மக்கிட்ட எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அந்த கர்மங்களை சரி செய்யும் போது அதன் மூலம் நமக்கு நன்மைகள், என்ன பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் பாவம் வந்து வலுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதம் வந்து அந்த மகாலயம் கூட தேய்பிறையில் பித்திருக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதே போல் என்னன்னாக்கா அந்த துளசி தீர்த்தம், ஏன்னா துளசி வந்து என்ன பாருங்க, ரொம்ப கார சுவை உள்ளது. ஸோ அப்போ என்னன்னாக்கா, அப்போ இந்த பெருமாள் கோயிலில் போய் இறை வழிபாடோடு இந்த துளசி தீர்த்தம் குடிக்கும்போது மனம் என்பது எப்படின்னா இந்த காம உணர்வுகள் இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்கும். அதனால தான் சித்தரை சொல்லுவாங்க, மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம், மனம் அது செம்மையாச்சுன்னா வாழ்க்கையே செம்மையாகுமே இப்படி சித்தர் பாடல்களே இருக்குது. ஸோ அப்போ என்ன இருக்கா, அந்த மனதை கண்ட்ரோல் பண்ணணும். மனமும் கண்ட்ரோல் ஆகுது, நம்ம ஆத்ம சுத்தியம் அடையுது, அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும், மிக சிறப்பாக இருக்கும். இந்த விஷயத்தை தான் புரட்டாசி மாதத்தில் நம்ம கிடைக்கும். அதனால் என்னென்னாக்கா, வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த மாதம் நான்வெஜ் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து க்ளீனிங் ப்ராசஸ் நடக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து ஹெவி லோடு போடும் போது, இப்போ ஒருத்தவங்க வீட்டில் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீ குப்பையை போட்டுகிட்டே இருந்தால் சிரமமாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போது இந்த மாதத்தில் நம்ம இலகுவான உணவுகளை எடுக்கும் போது நீங்கள் நம்ம சும்மா இருந்தாவே இயற்கையை நம்மளை புனிதப்படுத்தும். புரியுதுங்களா? அதுக்கு கூட நம்ம புனிதப்படுத்துறதுக்கு உண்டான ஒத்துழைப்பை கொடுக்கும் போது நம்ம பெருமாள் கோயிலில் போயிட்டு இந்த காலத்தில் துளசி தீர்த்தம் குடிப்பது, மேலும் இந்த பித்திருக்களுக்கு உண்டான அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஈடுபடும் போது இயற்கைக்கு நம்ம நம்ம வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் போது வேலை சீக்கிரம் நடக்கும், சரியாகவும் நடக்கும். ஸோ இதுதான் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் சூட்சமமெல்லாம் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன கிரகச்சாரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும் இல்லையா, அதுக்கு வச்சுட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி. தனுசு ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாவது ராசி. ஸோ பாக்கியத்தோட ராசி. இந்த ராசி தான் பார்த்தீங்கன்னா பாக்கியங்கள் நிறைந்த ராசின்னு சொல்லுவோம். ஸோ பாக்கியங்கள் நிறைந்த இந்த தனுசு ராசி அதிபதி வந்து குரு பகவான். அவருடைய பார்வையே ராசியை பார்க்குறார். ஸோ அப்போ எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்றது தான். ஸோ இவங்க வாழ்க்கையில் கோடி நன்மைகளை கிடைக்குமான உறுதியாக கிடைக்கும். அந்த நன்மைகளை பெறுவதற்கு நீங்களும் கொஞ்சம் தயாராகிக்கணும். அதை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா நிறைய என்னங்க குரு பார்த்தா கோடி நன்மை, நீங்கள் ஒன்றுமே நடக்கவே இல்லை, வரலையே அப்படின்னு நிறைய பேர் கேள்வி இருக்கும். கடவுள் இறைவன் எல்லாருக்கும் சமமாக கொடுக்க தயாராக, கிரகங்களும் கொடுக்க தயாராக இருக்குது. அதற்கேற்ற பாத்திரமாக நம்ம மாறுவதில்லை. அந்த மாறுவதை தான் நம்ம இங்கே பரிகாரம் சொல்கிறோம். ஸோ அதற்கேற்றா போல் நம்ம மாற்றிக்கும் போது, இப்போ நீங்கள் ஒரு செல்ஃபோன் சிக்னல் எல்லாருக்கும் இருக்குது. ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா எப்படி சிக்னல் வரும், ஃபோன் கால் வரும். ஸோ அதே போல் தான் இங்கே. அப்போது நம்மளுடைய ஆன்மீகம், நம்மளுடைய விஷயத்தை சரியான முறை வச்சுருந்தா கண்டிப்பாக ஃபோன் வரும். ஃபோன் வரா மாதிரி குருவோட நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு புரிதலையும் நாம் எப்போதும் வச்சுக்கணும். ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம் சொல்ல முடியும். எண்ணிய நீங்கள் எடுத்த முயற்சிகள், பொருளாதாரம் சார்ந்த முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் தான். ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நிறைய பேர் வாங்குவாங்க. எது எதெல்லாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்களோ எல்லா பொருட்களையும் வாங்க உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி என்பது கூடும். ஸோ நிறைய பேர் நிறைய இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூழ்நிலைகளால் நிறைய நண்பர்களுக்கு நிறைய பொருளாதார உதவிகள் பண்ணியிருப்பீங்க. இல்லை நண்பர்கிட்ட நிறைய பொருளாதார உதவிகள் கிடைச்சிடும். நண்பர்கிட்ட கொடுத்த பணம் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நண்பர்களுக்கு என்றைக்கோ ஒரு நாள் உதவி பண்ணிப்போய் அவங்களே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா, ஒரு வீட்டை ஒரு வீடை வீடை வச்சு கொடுத்து இன்னொரு வீடு வாங்கலான்ற எண்ணம்லாம் இருக்கும். நிறைய பேர் என்னென்னாக்கா வீடு மேலே வீடு கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாகும். ஸோ உங்களோட பொருளாதார விஷயங்களை வைத்து நீங்கள் அதை பிளான் பண்ணிக்கலாம். சார் நிறைய பேர் என்னக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஒரு வண்டி இருக்கும், அந்த வண்டிக்காக இன்னொரு பேர் நிறைய பேர் என்னக்கா குறிப்பாக என்னென்னாக்கா அம்மாவுடைய அம்மாவுடைய சுகத்திற்காக நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அம்மாவுக்காக நிறைய பேர் சுகத்துக்காக நிறைய இந்த கட்டில் வாங்கி கொடுக்குது. வீட்டில் நிறைய இந்த காலகட்டத்தில் கட்டில் இல்லை பீரோ வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய தனுசு ராசிக்காரங்க செய்வாங்க. அதே போல் என்னென்னாக்கா தேவையற்ற விரயங்களும் செய்வாங்க. ஸோ குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிங்க அதிகமான ட்ராவலிங் செய்யுது. அதன் மூலிமா நிறைய பொருளாதார இழப்புகள் இருக்கும். ஸோ குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் இந்த திடீர் திடீர் பயணங்கள் ஏற்படும். பயணத்தின் வழியாக சிறிய பொருளாதார இழப்புகள் என்பது ஏற்படும். அந்த இழப்புகள் எல்லாமே பிற்காலத்தில் உங்களுக்கு லாபமாக வரும். அதனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே வேணாம். உங்கள் லாபம் மன மகிழ்ச்சியாக தரும். அதே போல் தொழில் சார்ந்த விஷயத்துக்காக பயணங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. தொழிலில் ஒரு அழுத்தம் என்பது இருக்குது. சூழ்நிலைகளால் புதிய தொழில் ஒப்பந்தங்கள், புதிய புதிய அக்ரிமெண்ட் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அழுத்தமாக இருக்கும். ஏன்னா என்ன சொல்ல, ஒர்க் ஜோன் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. இப்போ புதிய ரெண்டு மூணு ஒர்க்கை நீங்கள் சேர்த்து பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் அமைவதால் கொஞ்சம் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அந்த அழுத்தத்துக்காக அழுத்தத்துக்கான பிரதிபலன்களை அடுத்த இதில் ப்ரொமோஷனாகவோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்வை கொடுத்து அதை இன்னும் அதை உங்களை அலங்கரிக்கும் என்பதனால் இந்த ஒர்க்கை நீங்கள் சிறப்பாகவே ஏற்று செய்யலாம். அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா முதுகு தண்டு சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு அழுத்தம் வந்து வரும். ஸ்பைனல் கார்டு வலிக்கிறது. குறிப்பாக என்னென்னாக்கா அந்த நிறைய பேருக்கு அந்த நர்வஸ் ப்ராப்ளம் இல்லாமல் ஏற்படுது. நரம்பில் வந்து ஒரு மாதிரி இறுக்கம், நரம்பில் ஒரு மாதிரி இருக்கும் போது அந்த மசில்ஸ் எல்லாம் அந்த சொல்லுவாங்களே மசில்ஸ் இறுக்கத்தினால ஏற்படக்கூடிய நரம்பெல்லாம் புடச்சிட்டு வர்றது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா திடீர் திடீர் நிகழ்வுகளாக இருக்கும். நிறைய பேருக்கு என்னென்னாக்கா அந்த சயாட்டிக்கா பெயின் வந்து இருக்கும். சய சயாட்டிக்கா பெயின் வந்து குணமாகும். இது எல்லாமே என்னென்னாக்கா உங்களோட உணவு முறையை உணவு முறையை நீங்கள் சீராக வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் செல்வ. அதே போல் என்னென்னாக்கா தனுசு ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக சொல்லும்போது இந்த காலத்தில் நிறைய முறையான தூக்கத்தை வச்சுக்கோங்க. தூக்கம் என்பது சீராக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா நிறைய இப்போ நீங்கள் எண்ணி அந்த விஷயங்கள் எல்லாமே பாக்கியங்கள் எல்லாமே ஒரு கிடைப்பதற்கான ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதை நீங்கள் சிறப்பாக வச்சுக்கணுத்துக்காக நீங்கள் என்னென்னாக்கா முறையான உணவு பழக்கங்கள், முறையான உடற்பயிற்சிகள் இது எல்லாத்தையும் கொஞ்சம் செய்யணும். ஏன்னா குரு வந்து கொஞ்சம் மந்தக்காரகனும் கூட எல்லாமே கொடுத்து ஒரு சொஃபசிகேட்டை கொடுக்கும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதுக்கப்புறமா அதே குரு தான் கொலஸ்ட்ராலையும் கொடுக்குறவர். ஸோ அப்போ என்ன பண்ணிடுவார், திடீர்னு ஒரு டக்குன்னு சடனாக ஒரு கொலஸ்ட்ரால் லெவலில் இல்லை கொலஸ்ட்ராலில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுருவார். ஸோ அந்த நேரத்தை போய் நம்ம போய் அவசர அவசரமாக இது பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம், ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழித்து குரு அதிசாரமாக கடகத்துக்கு போகும்போது ஏதாவது ஒரு பொருளாதார நெருக்கடிகள்லாம் வரலாம். ஸோ அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை நீங்கள் அதுக்கு தான் நாளைக்கு வரக்கூடிய நஷ்டத்துக்கு இப்போவே அவர் காசை கொடுத்து உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறான்னு நீங்கள் நினச்சிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அதனால் காசு எக்ஸ்ட்ரா தான் இருக்கே அப்படி நம்ம இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லி தேவையற்ற விரயங்கள் செய்வதை காட்டிலும் அதை ஏதோ ஒரு விதத்தில் எடுத்து பிடிச்சி வச்சிக்கின்னா அடுத்த காலகட்டத்துக்கு வரக்கூடிய உங்களோட விஷயத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் அது பயன்படும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ காசு எக்ஸ்ட்ரா இந்த காலத்தில் நிறைய இருக்கும். ஏன்னா தனுசு ராசிக்காரில் பணம் நிறைய புரளும். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க எப்போதும் பணம் அதிகமாக வேணும்னா உங்களோட ஜீரணத்தை நல்லா வச்சுக்கணும். உங்களோட ஜீரணத்தை பொறுத்து தான் பண வரவு என்பது இருக்குது. ஏன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்க சொல்லுவாங்க, நீங்கள் சொல்கிறீங்க சார் எனக்கு வேணும்னு பார்த்தா ஊரை சுற்றி கடன் தான் இருக்குது. கடன் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் உங்களோட ஜீரணத்தன்மை சரியாக இருக்கும் போது கடன் கொடுக்கக்கூடிய ஆற்றலாக இருக்கும். ஜீரணம் கெட்டுச்சுன்னா கடன் வாங்கக்கூடிய ஆற்றலாக இருக்கும். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ அதனால் உங்கள் ஜீரணத்தன்மையை சீராக வச்சுக்கிறதுக்கு முறையான ஏதாவது ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.